வணக்கம். நீங்க சில குறிப்புகள் அனுப்பியிருந்தீங்க, ரொம்ப ஆழமான இறையியல் சம்பந்தமா. அதை வச்சு இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். அதாவது கடவுளோட தன்மை பத்தி பேச போறோம். குறிப்பா திருத்துவத்துல முதல் நபர், அதாவது பிதா, அப்புறம் இரண்டாம் நபர், அதாவது குமாரன், இவங்களுக்குள்ள நித்தியத்துல என்ன உறவு இருக்கு, இதுதான் கேள்வி. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இந்த இரண்டாம் நபர் காலம் வெளிக்குள்ள வந்து மகன்கிற பாத்திரத்தை ஏத்துக்கிட்டதுக்கும் நித்தியத்துல அவரோட நிலைக்கும் என்ன தொடர்பு, இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச்சு.
ஆமா, இது உண்மையிலேயே கடவுளோட அடிப்படை இயல்பு தொடர் ஒரு கேள்வி. அவர் ஆவி, அவருக்கு எல்லையே கிடையாது. நம்ம மாதிரி படைக்கப்பட்டவங்களுக்கு இதை முழுசா புரிஞ்சுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அவர் வெளிப்படுத்தினதை வச்சு தான் நாம ஓரளவுக்கு பேச முடியும். நீங்க கொடுத்த அந்த மூலங்கள்ல பைபிளை வச்சு சில சிக்கலான கருத்துக்கள், சில வேறுபட்ட விளக்கங்கள்லாம் இருக்கு. நம்ம நோக்கம் அந்த பார்வைகளை முடிஞ்ச அளவுக்கு தெளிவா உங்களுக்கு சொல்றதுதான். அது என்ன சொல்லுதோ அதை அப்படியே பார்க்கலாம்.
சரி சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். உங்க குறிப்புகள்ல முதல்ல சொல்ற விஷயம், கடவுள் ஆவியானவர், அவருக்கு உருவம் இல்ல. திருத்துவத்துல இருக்கிற 3 பேருமே பிதா, குமாரன், பரிசுத்தாவி சமமானவங்க, எல்லையற்றவங்க. ஆனா அவங்க நித்தியத்துல எப்படி இருக்காங்க, காலம் வெளியெல்லாம் இல்லாம, அது நமக்கு ஒரு மர்மம் தான் இல்லையா?
ஆமா, அது பெரிய மர்மம்.
நம்மளால, அதாவது காலம் வெளிக்குள்ள கட்டுப்பட்டு இருக்கிற நம்மளால கடவுளோட அந்த பார்வையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு உங்க மூலங்கள் சொல்லுது. ஏசாயா சொல்ற மாதிரி கடவுளுக்கு முன்னாடி தேசங்கள்லாம் ஒரு சொட்டு தண்ணி மாதிரி தான். அட, இந்த பிரபஞ்சத்தையே நம்மளால சரியா விவரிக்க முடியல, இதுல கடவுளை நம்ம இந்த சின்ன மனுஷ மொழிக்குள்ள எப்படி சொல்றது? அதுதான் சவால்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. வேதாகமம் நமக்கு வழி காட்டுது. ஆனா அது கூட ஒரு வரையறைக்குட்பட்ட பார்வைதான் நமக்கு கொடுக்குது. கடவுளை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ற நம்ம ஆர்வத்தை உங்க மூலங்கள் பாராட்டுது. ஆனா அதே நேரம் நம்மளோட அறியாமையும் அது ஒத்துக்கொள்ளுது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த 3 நபர்களுமே சமமான தெய்வீக நபர்கள். அவங்களோட சாரம் ஒண்ணுதான். இதுல ரெண்டு பார்வைக்கும் கருத்து வேறுபாடே இல்ல.
ஆமாம், அது அடிப்படையான உண்மை. இப்போ இந்த இரண்டாம் நபர், அதாவது குமாரன், மனுஷனா வந்ததுக்கு அப்புறம் சில கேள்விகள் எழும்புது. யோவான் 14:28 இயேசு சொல்றாரு, என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார்னு. இது அவர் மனுஷனா இருந்தப்போ ஏத்துக்கிட்ட அந்த தாழ்மைக்கு பொருத்தமா இருக்குன்னு உங்க குறிப்பு சொல்லுது.
ஆமா, அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல.
ஆனா பிலிப்பியர் 2:6 தெளிவா சொல்லுது, இது இயல்பான தாழ்வு நிலை இல்ல, அவரா விரும்பி ஏத்துக்கிட்டதுன்னு.
சரிதான், ஒரு தன்னார்வ தாழ்மை.
அவர் எல்லா படைப்புக்கும் மேலானவர் தான், அதுல மாற்றம் இல்ல. கொலோசியர் சொல்ற மாதிரி கிறிஸ்து தான் எல்லாம். இங்கதான் நம்ம விவாதம் இன்னும் ஆழமா போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த இரண்டாம் நபர் மனுஷனா வர்றதுக்கு முன்னாடியே மகன் அல்லது குமாரன் தானா? அதாவது அந்த குமாரன்கிற பேர் நித்தியத்துல இருந்தே அவருக்குரியதா, இல்ல காலம் ஆரம்பிச்ச பின்னாடி வந்ததா? உங்க மூலங்கள் இதுக்கு ரெண்டு பதில் சொல்லுது.
ஆமா, இதுதான் முக்கியமான புள்ளி. முதல் பார்வை என்ன சொல்லுதுன்னா, நித்திய குமாரத்துவம், அதாவது இரண்டாம் நபர் இந்த உலகம் உருவாவறதுக்கு முன்னாடியே நித்திய காலத்திலிருந்தே எப்போதுமே பிதாவோட ஒரே பேரான குமாரனாகத்தான் இருந்தார். அந்த மூலத்துல கொரியன்ல ஓயதுல்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க இதுக்கு. ஒரே பேரான குமாரன், இது அவரோட நித்திய அடையாளம்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்போ இந்த பார்வையின்படி அவர் மனுஷனா பறந்ததுனால குமாரனாகல, அவர் எப்போதுமே குமாரன் தான். ஆனா மனுஷனா வந்ததுக்கு அப்புறம் படைப்புகளுக்குள்ள அவர் முதற் பேரானவர் ஆனாரு. அதுக்கு மூலத்துல மததுல் அல்லது ஜாங்ஜான்னு சொல்றாங்க. அதாவது நித்தியத்துல ஒரே பேரானவர், படைப்புல முதற் பேரானவர், இப்படிதானே?
சரியா சொன்னீங்க. தெய்வீகமான ஒரே பேரான குமாரன் இப்போ படைக்கப்பட்டவங்கள்ல முதற் பேரானவரா ஆனாரு.
இதுக்கு பைபிள்ல என்னென்ன வசனங்கள் ஆதாரமா காட்டுறாங்க?
இதுக்கு நிறைய வசனங்கள் இருக்கு. முக்கியமா யோவான் 1:18, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான தேவகுமாரன். அப்புறம் நீதிமொழிகள் 30.4, அவருடைய குமாரனுடைய நாமம் என்னன்னு ஒரு கேள்வி வருது பாருங்க. எபிரேயர் 1.2ல அவர் மூலமா உலகங்களை உண்டாக்குன குமாரன்னு சொல்லுது. யோவான் 17.5ல உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடியே பிதாவோட இருந்த மகிமையை பத்தி இயேசு பேசுறாரு. இதெல்லாம் அவரு முன்னாடியே குமாரனா இருந்தாருன்னு காட்டுறதா சொல்றாங்க.
பிதா தம்முடைய குமாரனை அனுப்பினார்னு சொல்ற வசனங்களும் இருக்கே.
ஆமா, ரோமர் 8:3, மத்தேயு 21:37 மாதிரி வசனங்கள். அவர் ஏற்கனவே குமாரனா இருந்ததுனால தான் தம்முடைய குமாரனை அனுப்பினாருன்னு அர்த்தம் வருதுன்னு வாதிடுறாங்க. சிலுவையில நடந்த அந்த பிரிவை கூட நித்திய பிதா நித்திய குமாரனை அவர் மனுஷ ரூபத்தில் இருந்தப்போ கைவிட்டதா பாக்குறாங்க. அந்த உறவோட நித்தியத்தன்மையை இது காட்டுதுன்னு சொல்றாங்க.
சரி, இது ஒரு தெளிவான அழுத்தமான பார்வை. ஆனா இதுக்கு மாற்று கருத்து இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன? அது எப்படி இதை அணுகுது?
ஆமா, இருக்கு. அந்த இரண்டாவது பார்வைக்கு பேரு காலத்திற்குட்பட்ட குமாரத்துவம். இது கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்குது. இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, பிதா குமாரன்கிற இந்த உறவு அல்லது இந்த பேர் இரண்டாம் நபர் மனுஷனா காலம் வெளிக்குள்ள வந்தப்பதான் ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி நித்தியத்துல அப்படி ஒரு பேர், அப்படி ஒரு உறவு முறை இல்ல. மூணு பேரும் சமமான தெய்வீக நபர்களா இருந்தாங்க, அவ்வளவுதான். பிதா குமாரன்கிற பிரிவினை அந்த நித்திய நிலையில் இல்லைன்னு சொல்றாங்க.
அப்படியா? அப்ப இந்த பார்வையின்படி அவர் மனுஷனா பிறந்ததுனாலதான் ஒரே பேரான குமாரனானாரு. அப்புறம் உயிர்த்தெழுந்து மீட்கப்பட்டவங்களுக்கு தலைவரா ஆனப்போ முதற் பேரானவரானாரு. அப்ப இந்த ரெண்டு பட்டங்களுமே நித்தியமானதில்ல, காலத்தோட சம்பந்தப்பட்டது.
ஆமா, நீங்க புரிஞ்சுக்கிட்டது சரிதான். இந்த ரெண்டு பட்டங்களுமே ரட்சிப்பின் திட்டம், படைப்போட இருக்கிற உறவு, இது சம்பந்தமா வந்ததுதான் இந்த பார்வை சொல்லுது.
இதுக்கு என்ன வசன ஆதாரங்களை அவங்க முன்வைக்கிறாங்க?
இதுக்கும் சில முக்கியமான வசனங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு எபிரேயர் 1.5, அங்க நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் இருக்கு. அந்த இன்றுங்கிற வார்த்தை முக்கியம்னு சொல்றாங்க. அப்போஸ்தலர் 13.33 இந்த வசனத்தை இயேசுவோட உயிர்த்தெழுதலோட இணைச்சு பேசுது.
ஆமா, உயிர்த்தெழுதல் ஒரு முக்கியமான நிகழ்வா பார்க்கப்படுது.
அதே மாதிரி ரோமர் 1.4 அவர் உயிர்த்தெழுந்ததுனால தேவகுமாரன்னு வல்லமையா நிரூபிக்கப்பட்டார்னு சொல்லுது.
அந்த நிரூபிக்கப்படுதலுங்கிறது ஒரு புதிய நிலையை காட்டுதுன்னு வாதிடுறாங்க.
அப்போ யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளினாருங்கிறதை எப்படி பார்க்காங்க?
அத அவர் ஏற்கனவே இருந்த குமாரனை தந்தாருன்னு எடுத்துக்காம அந்த குமாரன்கிற பாத்திரத்தை ஏத்துக்க அனுப்புனாரு அல்லது அந்த நிலைக்கு உயர்த்தினாருன்னு விளக்கலாம். அது ஒரு செயல், ஒரு நிலைமாற்றம்னு பார்க்கறாங்க. எதுக்காக இந்த குமாரன் பாத்திரத்தை ஏத்துக்கிட்டாருன்னா, இரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்ற, குறிப்பா படைப்பை மறுபடியும் தனக்கு உரிமையாக்கி கொள்ள. எபிரேயர் 1.2, லூக்கா 20.14 வர்ற மாதிரி.
சரி, அப்போ சிலுவையில பிதா கைவிட்டத?
இந்த பார்வையில அது கடவுளுக்குள்ள ஒரு பிரிவு இல்ல, மாறா அவர் மனுஷனா ஏத்துக்கிட்ட அந்த பாத்திரம், அந்த பணி அது கைவிடப்பட்டதை குறிக்குதுன்னு சொல்றாங்க. இயேசுவே பிதாவை என் தேவன்னு யோவான் 20.17 கூப்பிடுறதையும் சுட்டி காட்டுறாங்க. இது அவர் மனுஷனா ஏத்துக்கிட்ட அந்த தாழ்மை நிலையை காட்டுதுன்னு சொல்றாங்க.
ரொம்ப ஆழமான வேறுபாடு இது. ரெண்டு பார்வைகளுமே ஒரே பேரானவர், முதற் பேரானவர்ங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துது. ஆனா அத காலத்தோடையும் நித்தியத்தோடையும் சம்பந்தப்படுத்துற விதம் தான் வேற. இது இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா?
கண்டிப்பா. சுருக்கமா சொன்னா, முதல் பார்வைப்படி நித்திய குமாரத்துவம் ஒரே பேரானவருங்கிறது நித்திய அடையாளம், முதற் பேரானவருங்கிறது காலத்துக்குள்ள படைப்புக்குள்ள கிடைச்ச பட்டம். ஆனா இரண்டாவது பார்வைப்படி காலத்திற்குட்பட்ட குமாரத்துவம், இந்த ரெண்டு பட்டங்களுமே ஒரே பேரானவர், முதற் பேரானவர், படைப்பு மீட்பு சம்பந்தமா கிடைச்சதுதான். ஒரே பேரானவர்னா மனுஷனா வந்தப்போ இருந்த தனித்துவமான தெய்வீகத்தன்மை, முதற் பேரானவர்னா மீட்கப்பட்டவங்களுக்குள்ள அவரோட தலைமை பங்கு, இப்படி பிரிச்சு பார்க்கறாங்க.
புரியுது. ஆனா ரெண்டு பேருமே இரண்டாம் நபரோட முழு தெய்வீகத்தை ஏத்துக்கிறாங்க இல்லையா? அதுல சந்தேகம் இல்ல.
நிச்சயமா, அதுலயும் எந்த மாற்று கருத்தும் இல்ல. அவர் நித்தியத்துல பிதாவோட சமமானவருங்கிறது ரெண்டு பேருமே ரொம்ப உறுதியா நம்புறாங்க. கருத்து வேறுபாடு முழுக்க முழுக்க பிதா குமாரன்கிற அந்த உறவு முறை அல்லது அந்த பேர் எப்ப ஆரம்பிச்சது, அதோட தன்மை என்னங்கிறதுல தான் இருக்கு. இது நித்தியத்துல இருக்கிற ஒண்ணு காலத்துல தெரியுதா, இல்ல மீட்புக்காக காலத்துல உருவாக்கப்பட்ட ஒரு பாத்திரமா? இதுதாங்க இருக்கிற மையமான கேள்வி. உங்க மூலங்கள் ரெண்டு பக்க நியாயத்தையும் அழகா முன்வைக்குது.
நீங்க கொடுத்த மூலங்கள்ல இன்னொரு பாயிண்டும் இருந்துச்சு. அதாவது குமாரன் ஏன் முதற் பேரானவரானாரு, எதுக்காக? அது அவர மாதிரி நாமளும், அதாவது மனுஷங்களும் அவருடைய சாயல்ல உருவாகி கடவுளுக்கு ஸ்வீகார பிள்ளைகளா ஆகணுங்கிறதுக்காக அவர் நமக்கு ஒரு மூத்த சகோதரர் மாதிரி ஆகுறாருன்னு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான நோக்கம். ரோமர் 8:39, கலாத்தியர் 4:19 எல்லாம் இதை பார்க்கலாம். இது கடைசியா எங்க போய் முடியுதுன்னா 1 கொரிந்தியர் 15:28 சொல்ற அந்த இறுதி நோக்கம். அதாவது குமாரன் எல்லாத்தையும் பிதாவுக்கு கீழ்ப்படுத்தும் போது அவரும் தன்னை கீழ்ப்படுத்துவார். அப்போ தேவனே எல்லாத்துலயும் எல்லாமுமா இருப்பாரு.
அந்த கடைசி நிலையை எப்படி பாக்குறதுங்கிறதும் இந்த ரெண்டு பார்வைகளை பொறுத்து மாறுமா?
ஆமா, கொஞ்சம் வித்தியாசப்படும். முதல் பார்வையின்படி நித்திய குமாரன் தன்னோட வேலையை முடிச்சு பிதாவுக்கு ஒப்பு கொடுக்கறாரு. இரண்டாம் பார்வையின்படி குமாரன்கிற பாத்திரத்தை ஏத்துக்கிட்டவர் அந்த வேலையை முடிச்சிட்டு திரும்பவும் அந்த அடிப்படை நித்திய சமத்துவ நிலைக்கு திரும்புறாரு. பிதாவோட முதன்மை வெளிப்படுது. ஆனா ரெண்டுமே கடைசியில தேவன் எல்லாவற்றிலும் எல்லாமா இருப்பாருங்கிற அந்த இறுதி இலக்கை நோக்கி தான் போகுது.
சரி, நிறைய ஆழமான விஷயங்கள பேசிட்டோம். இப்போ இதெல்லாம் கேக்குறவங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது? நாம உங்க மூலங்களை வச்சு ஒரு சிக்கலான இறையியல் கேள்விக்குள்ள போனோம். அதாவது பிதா குமாரன் உறவு நித்தியமானது மட்டுமா, இல்ல அது படைப்பு, மீட்பு இதுல அவங்க செஞ்ச வேலைகளை விவரிக்கிற ஒரு உறவு முறையா?
உங்க மூலங்கள் இந்த ரெண்டு பார்வைகளையும் கொடுத்து எல்லை இல்லாத கடவுளை புரிஞ்சுக்கிறதுல இருக்கிற கஷ்டத்தையும் மர்மத்தையும் நல்லா காட்டுது. ஆனா ரெண்டு பார்வைகளுமே சில அடிப்படை உண்மைகளை ஏத்துக்குது. திருத்துவ நபர்களோட சமத்துவம், குமாரன் மனுஷனானதுல இருந்த தாழ்மை, அவர் எப்படி நம்மளையெல்லாம் மகிமைக்கு கொண்டு போற முதற்பேரானவரா இருக்காருங்கிறதெல்லாம். வித்தியாசம் என்னவோ அந்த குமாரன்ங்கிற பேர் நித்தியமானதா இல்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு நோக்கத்துக்காக வந்ததாங்கிறதுல தான்.
ஆமா, இந்த மாதிரி விவாதங்கள் பார்க்கும்போது மனுஷங்களோட புரிதலுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு தெரியுது. ஆனா அதே சமயம் கடவுள் சொன்னதை புரிஞ்சுக்க எவ்வளவு முயற்சி நடக்குதுன்னு பார்க்க முடியுது. எல்லாத்துக்கும் சுலபமான பதில் இல்ல.
உண்மைதான். இது கடைசியா ஒரு கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது. இது நீங்க யோசிச்சு பார்க்கலாம். நீங்க இந்த பிதா குமாரன் உறவை நித்தியமானதா பார்த்தாலும் சரி, இல்ல காலத்துக்குட்பட்டதா, அதாவது படைப்போட சம்பந்தப்பட்டதா பார்த்தாலும் சரி, உங்க பார்வை எதுவா இருந்தாலும் அது கடவுளோட அன்பு, கிறிஸ்துவோட தியாகம், அப்புறம் கடவுளோட உங்களுக்கு இருக்கிற சொந்த உறவு, இதையெல்லாம் பத்தின உங்க புரிதலை எப்படி பாதிக்குது? அதாவது இந்த ரெண்டுல ஒரு இறையியல் நிலைப்பாடு எடுத்தா அது நடைமுறையில கடவுளை நீங்க பார்க்கிற விதத்தையும் அவரோட பழகுற விதத்தையும் எப்படி மாத்தும்? இது உங்க மூலங்கள்ல நேரடியா இல்லைனாலும் நாம பேசுனதை வச்சு நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இது.